Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு இந்த பதிவு மாசத்தோட முதல் நாளுக்கான பதிவு. இன்னைக்கு ஜூலை மாசம் ஒன்னாம் தேதி திங்கட்கிழமை. ரொம்ப ரொம்ப அற்புதமான நாள்னே சொல்லலாம். இந்த மாசம் ஃபுல்லாவே நம்ம பர்ஸ்ல பணம் நிரம்பி வழியறதுக்கு மாசத்தோட முதல் நாளான இன்னைக்கு இப்ப நான் சொல்ல போற பொருளை நீங்க பர்ஸ்ல வச்சாலே போதும். யாருக்கிட்டையும் சொல்லாம இந்த பரிகாரத்தை நீங்க செய்யும் போது நிச்சயமா இந்த ஜூலை மாசம் ஃபுல்லாவே உங்க பர்ஸ்ல பணம் வைக்க இடமே இல்லாத அளவுக்கு பணம் நிரம்பி வழியும்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மெத்தடை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். பொதுவா ஒவ்வொரு மாசத்தோட முதல் நாளும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது தமிழ் மாசத்தோட முதல் நாளா இருந்தாலும் சரி, இங்கிலீஷ் மாசத்தோட முதல் நாளா இருந்தாலும் சரி. இன்னும் சொல்ல போனா நாம சம்பளம் வாங்கக்கூடிய தேதி, பணம் வரவு செலவு எழுதக்கூடிய அமைப்பு, இப்படி எல்லாமே இந்த இங்கிலீஷ் மாசத்தை அடிப்படையா வச்சுதான் இப்ப நாம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில ஒவ்வொரு ஆங்கில மாதத்தோட முதல் நாளும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானதா இருக்கு. இன்னைக்கு நமக்கு ஜூலை மாசத்தோட முதல் நாள். இந்த ஜூலை மாசம் ஃபுல்லா நமக்கு எந்த ஒரு பண கஷ்டமும் இல்லாம பணவரவு அதிகரிக்கிறதுக்கு இந்த மாசத்தோட முதல் நாள்ல நாம செய்யக்கூடிய வழிபாடும் பரிகாரமும் நிச்சயமா நமக்கு கை மேல பலன் கொடுக்கும். அந்த வகையில பணத்தை வசியம் செய்யறதுக்கு இன்னைக்கு மாசத்தோட முதல் நாள்ல நாம செய்ய வேண்டிய அந்த பரிகாரம் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த வீடியோவை லேட்டா பார்த்தவங்க, இன்னைக்கு இந்த பரிகாரத்தை செய்ய முடியாதவங்க வேற எப்பெல்லாம் செய்யலாம்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாசத்தோட முதல் நாள்லயும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். அதே மாதிரி ஒவ்வொரு மாசமும் தொடர்ந்து செய்யணுமான்னு கேட்டீங்கன்னா அப்படியெல்லாம் வேண்டாம். ஏதாவது ஒரு மாசத்தோட முதல் நாள் அன்னைக்கு இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சாவே போதும். அதுவே அற்புதமான பலன்களை உங்களுக்கு நிச்சயமா கொடுக்கும். அதே மாதிரி இந்த பரிகாரத்தை நீங்க உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கிறதுக்காகவும் செய்யலாம். உங்க கணவருக்கு, அப்படி இல்லைன்னா உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு பணவரவு அதிகரிக்கிறதுக்காகவும் இந்த பரிகாரத்தை தாராளமா செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நமக்கு எந்த விதமான ரூல்ஸும் கிடையாது. எந்த விதமான கட்டுப்பாடுகளும் இல்லாத ஈர்ப்பு விதி பயிற்சியை பத்தி தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இன்னைக்கு நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். உங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், ஆபீஸ்ல இருந்தும் செய்யலாம். சப்போஸ் நீங்க உங்க சொந்தக்காரங்களோட வீட்டுல இருக்கீங்கன்னா அங்க இருந்தும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். டிராவல் பண்ணும்போது மட்டும் இந்த பரிகாரத்தை செய்யறத தவிர்த்துக்கோங்க.
இப்போ இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். ஒயிட் கலர் பேப்பர், கோடு போடாத பேப்பர் நமக்கு தேவைப்படும். இந்த பேப்பர்ல எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, இது ரெண்டுல எதை வேணாலும் இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கலாம். அடுத்ததா இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவையான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு சிட்டிகை அளவுக்கு, அதாவது ஒரு பிஞ்ச் அளவுக்கு பட்டை பவுடர், சினமன் பவுடர் நமக்கு தேவைப்படும். இந்த சினமன் பவுடர் நமக்கு கடையில ரெடிமேடாவே கிடைக்குது. உங்க வீட்டுல நீங்க சினமன் பவுடர் வச்சிருந்தீங்கன்னா அதை இந்த பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. புதுசா வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது. இப்படி எங்க வீட்டுல பட்டை பவுடர் கிடையாது, என்னால இன்னைக்கு கடைக்கு போய் வாங்க முடியாதுன்னு சொல்றவங்க என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா ஒரு சின்ன துண்டு பட்டையை எடுத்து ஒன்னு ரெண்டா பவுடர் பண்ணிட்டு இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. நமக்கு கால் ஸ்பூனுக்கும் கம்மியா இந்த பட்டை பவுடர் இருந்தாலே போதும். அடுத்ததா நமக்கு தேவையான பொருள் மஞ்சள் தூள் தேவைப்படும். இந்த மஞ்சள் தூளும் உங்க வீட்டுல இருக்கக்கூடிய மஞ்சள் தூளையே இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு சிட்டிகை, ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் இருந்தாவே போதும். அடுத்ததா முக்கியமா நமக்கு தேவைப்படக்கூடிய ஒரு பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா பதினொன்னு பச்சரிசி நமக்கு தேவைப்படும். முனை உடையாத பச்சரிசியா பார்த்து எடுத்துக்கோங்க. ஒரு சில ஊர்கள்ல, அதாவது வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு பச்சரிசி கிடைக்காது. இப்படி உங்களுக்கு பச்சரிசி கிடைக்கலன்னா நார்மலா நீங்க சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணக்கூடிய அரிசியை இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. அப்படி இல்லைன்னா பாஸ்மதி ரைஸை கூட இந்த பரிகாரத்துக்கு தாராளமா நீங்க பயன்படுத்தலாம். இது இன்னமுமே அற்புதமான பலன்களை உங்களுக்கு நிச்சயமா கொடுக்கும். இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இன்னைக்கு நமக்கு மாசத்தோட முதல் நாள் மட்டும் இல்லாம இன்னும் ஒரு சிறப்பும் இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு நமக்கு ஒன்னாம் தேதி, மாசம் ஏழாவது மாசம். இது ரெண்டையும் நமக்கு ஆட் பண்ணும்போது எட்டுங்கிற நம்பர் வரும். அடுத்ததா வருஷத்துல இருக்கக்கூடிய ரெண்டு ரெண்டு நாலு இந்த நம்பரை நாம ஆட் பண்ணும்போது நமக்கு எட்டுங்கிற நம்பர் வரும். அடுத்ததா இன்னைக்கு நமக்கு தமிழ் தேதி பதினேழு. இதுல இருக்கக்கூடிய ஒன்னையும் ஏழையும் சேர்க்கும் போது நமக்கு எட்டுங்கிற நம்பர் வரும். அந்த வகையில இன்னைக்கு நமக்கு எட்டு எட்டு எட்டுங்கிற சேர்க்கை இருக்கு. இப்படி மாசத்தோட முதல் நாள்ல இந்த மாதிரியான சேர்க்கை வர்றது கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். அடுத்ததா இன்னைக்கு காலையில பதினோரு மணி இருபத்தி ஆறு நிமிடங்களுக்கு மேல நமக்கு ஏகாதசி திதியும் இருக்கு. இப்படி பார்க்கும்போது எல்லா விதத்திலையுமே இந்த நாள் நமக்கு ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த நாளா இருக்கு. சரி, இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலான்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த ஜூலை மாசம் ஃபுல்லாவே எந்த ஒரு பண கஷ்டமும் இல்லாம உங்க பர்ஸ்ல எப்பயுமே பணம் நிரம்பி வழிஞ்சுகிட்டு இருக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி இந்த பரிகாரத்தை செய்யுங்க.
இப்ப நான் சொன்ன மாதிரி அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துகிட்டு உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூணு தடவை செஞ்சீங்கன்னா உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். இதுக்கப்புறமா உங்க மனசுக்குள்ள இந்த ஜூலை மாசம் ஃபுல்லாவே உங்களுக்கு நல்ல ஒரு பணவரவு இருக்கிற மாதிரி நினைச்சுக்கோங்க. பண கஷ்டம் எதையும் இந்த டைம்ல நீங்க நினைக்க வேண்டாம். இப்படி நினைச்சுக்கிட்டே நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கிற மாதிரி ஒரு சர்க்கிளை வரைஞ்சுக்கோங்க. எப்பயும் சொல்ற மாதிரி இந்த சர்க்கிள் ஆரம்பிச்ச இடத்துல கரெக்டா கொண்டு வந்து முடிக்கணும். நடுவுல எந்த ஒரு கேப்பும் இருக்கக்கூடாது. இப்போ இந்த சர்க்கிள்ல நான் சொல்ற ஸ்விட்ச் வேர்டையும் ஏஞ்சல் நம்பரையும் எழுதிக்கோங்க. அது உங்களுக்கு இப்போ ஸ்கிரீன்லயும் தெரியும். Jackpot eight eight eight. இதை எழுதினதுக்கு அப்புறமா இதுக்கு மேல, அதாவது நீங்க வரைஞ்சு வச்சிருக்க கூடிய அந்த சர்க்கிள்க்கு உள்ள பதினோரு அரிசியை வச்சு அதோட சேர்த்து ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூளையும் ஒரு சிட்டிகை அளவுக்கு பட்டை பவுடரையும் வச்சிருங்க. இப்போ உங்க வலது கை ஆள்காட்டி விரலால இந்த மூணு பொருட்களையும் மிக்ஸ் பண்ணுங்க. அதாவது அந்த சர்க்கிள்குள்ளேயே வச்சு நீங்க மிக்ஸ் பண்ணணும். அப்படி மிக்ஸ் பண்ணும்போது இப்ப நான் சொல்ற அஃபர்மேஷன்ஸ நீங்க உங்க மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே நீங்க மிக்ஸ் பண்ணுங்க. In this July month, my wallet is always overflowing with money. அடுத்ததா தமிழ்ல சொல்லி காமிக்கிறேன். இந்த ஜூலை மாதம் முழுவதும் எனது பணப்பையில் எப்போதும் பணம் நிரம்பி வழிகிறது. இந்த அஃபர்மேஷன்ஸ தமிழ்லயோ அப்படி இல்லைன்னா இங்கிலீஷ்லயோ சொல்லிக்கிட்டு அந்த மூணு பொருட்களையும் மிக்ஸ் பண்ணுங்க. குறைஞ்சது ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே நீங்க அஃபர்மேஷன்ஸ சொல்லுங்க. இதுக்கப்புறமா அந்த பேப்பரை நல்லா மடிச்சுக்கோங்க. அந்த பேப்பருக்குள்ள வச்சிருக்கக்கூடிய அரிசி, மஞ்சள் தூள், பட்டை பவுடர் இது மூணும் அந்த பேப்பரை விட்டு வெளியில வராத மாதிரி அந்த பேப்பரை பார்த்து நல்லா மடிச்சுக்கோங்க. இப்படி மடிச்சு வச்சிருக்கக்கூடிய பேப்பரை எடுத்துட்டு போய் நீங்க பர்ஸ்ல பணத்தோட சேர்த்து வச்சிருங்க. இந்த பேப்பர் இருக்கக்கூடிய இடத்துல பத்து ரூபாய் பணமாவது எப்பயுமே இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. இப்போ இந்த ஜூலை மாசம் ஃபுல்லா இந்த பேப்பர் அப்படியே இருக்கட்டும். ஜூலை மாசம் முப்பத்தி ஒன்னாம் தேதி நைட்டுக்குள்ள இந்த பேப்பரை எடுத்து நீங்க கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். எந்த அளவுக்கு நம்பிக்கையோட செய்யறீங்களோ அந்த அளவுக்கு கை மேல பலன் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஜூலை மாசம் ஃபுல்லா உங்க பர்ஸ்ல எப்பயுமே பணம் இருந்துகிட்டே இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டை ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.